ஜெர்மனி மக்களை நெகிழ வைத்த 11 வயது சிறுவனின் செயல் குவியும் பாராட்டு. ஜெர்மனியில் பருவநிலை மாற்றத்துக்கு எதிராக சிறுவன் ஒருவர் வெறுமனே குரல் எழுப்பிக் கொண்டிருக்காமல் நடைமுறையில் பயனுள்ள வகையில் வித்தியாசமான செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளார். 17,000 மரங்களை நட்டுள்ள லெனி எனும் அந்த சிறுவன் ஒரு காட்டையே உருவாக்க திட்டமிட்டுள்ளார். வெப்பமாகிக் கொண்டிருக்கும் பூமியை குளிர்விக்கும் வகையில் மரங்களை நட்டு வளர்ப்பதென்று லெனி முடிவு செய்துள்ளார். ஆனால் மரம் நடுவதற்கு போதுமான இடமில்லாமையினால் நிலம் வாங்குவதற்காக நன்கொடை சேகரிக்கும் பணியினையும் லெனி ஆரம்பித்துள்ளார். முதன் முதலாக லெனியின் அயல் வீட்டு நபர் ஒருவர் 3 யூரோக்களை வழங்கியுள்ளனர். அதன் பின்னர் சமூக ஊடகம் வாயிலாக லெனியின் வித்தியாசமான போராட்டத்துக்கு ஆதரவு கிடைக்க 32,000 யூரோக்கள் சேகரித்த நிலையில் அவர் வாழும் நகரமான காபன் எனும் நகர மக்கள் தாங்களும் பங்களித்து அதை 40,000 யூரோக்களாக மாற்றியுள்ளனர். அதை கொண்டு நிலம் ஒன்றை வாங்கி வனத்துறை நிபுணரான எகான் ரெக்டர் என்பவரின் உதவியுடன் சரியான மரங்களை தேர்ந்தெடுத்து லெனி வளர்த்து வருகிறார். 2 ஆண்டுகளில் 17,000 மரங்களை நட்டு வளர்த்து வருகிறார் லெனி. அந்த மரங்கள் வளர்ந்து ஒரு காடாக மாற பல ஆண்டுகளாகும் இருந்த போதிலும் அந்த மரங்கள் புவி வெப்பமயமாதலை குறைக்க தங்கள் பணியினை செவ்வனே செய்து கொண்டிருக்கும் என்றும் அவர் எண்ணியுள்ளார்.